படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நரம்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஒரு காரியத்தை தொடங்க வேண்டுமென்றால் அந்தன்று இருக்கக்கூடிய நிலைகளை தீர யோசித்து தொடங்க வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் திரவியம் தேடி வந்தவர் எல்லா திரவியத்தையும் அந்த வியாபாரத்திற்காகவே செலவழித்து ஒரு கடை தொடங்கினார். எது சந்தையில் விற்குமோ அது எந்த நேரமோ அது பார்த்து தொடங்க வேண்டும். அப்படி தொடங்காவிட்டால் அந்த வினை அல்லது அவன் ஆற்றுகிற செயல் தோற்றுவிடும். அப்படி தொடங்கிறாத சூழ்நிலையை பார்த்துக்கோ. மார்கழியிலிருந்து பொங்கல் முடிகிற வரை குளிர்காலம். அப்பொழுது ஐஸ் வியாபாரம் நன்றாக இருக்காது. அந்த நேரம் பார்த்து ஒருவன் ஒரு ஐஸ்கிரீம் கடையை தொடங்கினால் ஆபத்தில் மாட்டிக்கொள்வான். தொடங்கற்க இவ்வினையும் சூழ்நிலையை புரிந்து கொண்டு தொடங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தொடங்கற்க இவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் நல்லது என்பது திருக்குறள். ஆகவே சுற்றுச்சூழல், தட்பவெட்ப நிலை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய மனோபாவம், இடமும் சூழலும் பார்த்துத்தான் ஒரு வினையை தொடங்க வேண்டும் என்று சொல்லுகிறார் வான்புகழ் வள்ளுவர். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.